திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் பணிவான வணக்கத்தை மகிழ்வாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே திருவாசகத்தினுடைய, அதாவது திருமுறைகளிலே எட்டாம் திருமுறையாக இடம்பெற்றிருக்கின்ற திருவாசகத்தினுடைய திருப்பொற்சுண்ணம் என்கின்ற அந்த பதிகத்தினுடைய 18, 19, 20 ஆகிய பாடல்களை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். இந்த மூன்று பாடல்களை சிந்தித்து இந்த பொற்சுண்ணம் என்கின்ற திருப்பொற்சுண்ணம் என்கின்ற இந்த பதிகத்தை நாம் நிறைவு செய்ய இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலிலே நாம் அந்த 18வது பாடலை பற்றி நாம் சிந்திக்கின்றோம். அந்த 18வது பாடல் என்ன செய்தியை தெரிவிக்கின்றது என்று சொன்னால், இறைவன் வெம்மையாகவும் தன்மையாகவும் இருக்கக்கூடியவன் என்கின்ற அந்த செய்தியை குறிப்பிடுகின்றது. மாணிக்கவாசக பெருமான் தவறுகளை கண்டபொழுது இறைவன் வெம்மையாக தன்னுடைய வெப்பத்தை காட்டி தண்டிக்கக்கூடிய பெருமான், அதே சமயத்திலே நம்மை போன்ற எளியவர்களுக்கும் அடியார்களுக்கும் தன்மை, தன்மை என்றால் குளிர்ச்சி என்று பொருள், தண்ணீர் என்று சொல்கின்றோம் அல்லவா, அந்த தன்மை, அந்த தன்மையாக இருக்கக்கூடியவன் அடியார்கள் பொருட்டு தன்னுடைய குளிர்ச்சியை, தன்னுடைய அருளை, தன்னுடைய கருணையை காட்டக்கூடிய பெருமான் என்பதை இந்த பாடலே இரண்டு செய்திகளையும் குறிப்பிடுகின்றார். அந்த வகையிலே இந்த பாடலை நாம் முதலிலே சிந்திக்கின்றோம். அயன் தலை கொண்டு சென்று ஆடல் பாடி, அருக்கன் எயிறு பறித்தல் பாடி, கயந்தனை கொன்று உரி போர்த்தல் பாடி, காலனை காலால் உதைத்தல் பாடி, இயைந்தன முப்புறம் எய்தல் பாடி, ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்று ஆடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்தும் நாமே. அதாவது அந்த முதலிலே வருகின்ற பகுதி எல்லாமே இறைவன் தவறு செய்கின்றவர்களை எப்படி தண்டித்தார் என்பதை சொல்லுகின்றது. அதாவது வெம்மையை, இறைவனுடைய வெம்மையை காட்டுவது. அந்த கடைசியிலே வருகின்றது ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயம்தனை பாடி, அது வந்து நமக்கு இறைவன் தன்னுடைய கருணையை, குளிர்ச்சியை எவ்வாறு காட்டுகின்றார் என்பதை சொல்லுகின்ற அந்த அடி அது. அந்த வகையிலே முதலிலே அயன் தலை கொண்டு செண்டாடல் பாடி, அதாவது சிவபெருமான் பிரமனுடைய தலையை கொய்து அந்த தலையை பந்து போல ஆடினார், பந்து போல விளையாடினார் என்று சொல்கின்றார். அந்த செய்தியானது பிரமன் பெருமானைப் போலவே 5 தலைகளை கொண்டவனாக இருந்ததினாலே தானும் சிவபெருமானும் சமம் என்கின்ற ஒரு ஆணவ போக்கிலே இருந்ததனால் பெருமான் அவனுடைய அந்த 5வது தலையை கொய்து அவனுடைய செருக்கை அடக்கினார். அப்படி கொய்யப்பட்ட தலையைத்தான் ஒரு பந்து போல் அவர் விளையாடினார். அந்த வீரச் செயலை நாம் பாடி என்று சொல்கின்றார். அயன் என்பது பிரமன். அந்த அயன் தலையை கொண்டு செண்டாடல் பாடி, அந்த செண்டு போல அந்த பந்தை போல அந்த தலையை ஆழ வைத்து விளையாடினார் பெருமான் என்பதை குறிப்பிடுகிறது. அடுத்ததாக அருக்கன் எயிறு பறித்தல் பாடி. அருக்கன் என்றால் சூரியன், எயிறு என்று சொன்னால் பல். அதாவது சூரியனுடைய பல்லை தகர்த்தது, உடைத்தது என்ற அந்த செயலை பாடுவோம். இது எந்த செய்தியை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், அந்த தக்கன் பெருமானை அழைக்காமல் யாகம் நடத்திய பொழுது திருமால், பிரமன், சரஸ்வதி மற்ற தேவர்கள் எல்லோரும் அந்த யாகத்திலே கலந்து கொண்டார்கள். அந்த யாகத்திலே பெருமானை அவமதிக்கின்ற வகையிலே தக்கன் நடத்திய அந்த யாகத்திலே இவர்களெல்லாம் கலந்து கொண்டார்கள் என்பதனால் அதனாலே கோபமுற்ற இறைவன் வீரபத்திரரை அனுப்பி அவர்களெல்லாம் தண்டித்தார். அப்படி தண்டித்ததிலே ஒரு செய்தி, அந்த சூரியனுடைய பல்லை வீரபத்திரர் உடைத்தார், அதை தகர்த்து எறிந்தார் என்கின்றது. எனவே அந்த அருக்கனுடைய எயிறு பல்லை பறித்தல் பாடி, அந்த பல்லை எடுத்தது அல்லது தகர்த்தமையை பாடி, கயந்தனை கொன்று உரி போர்த்தல் பாடி. கயந்தனை என்றால் கயம் தனை, கயம் என்றால் யானை. அந்த யானையை கொன்று அதனுடைய தோலை உரித்து தான் போர்த்து கொண்ட அந்த செய்தியை குறிப்பிடுகிறது. அதாவது தாருகாவனத்து முனிவர்களெல்லாம் இறைவன் மீது பொறாமை கொண்டு, அதாவது அந்த பெண்மணிகள் தாருகாவனத்து அந்த முனிவர்களுடைய மனைவிகளெல்லாம் பெருமான் பிச்சாடனராக வந்த பொழுது அவருடைய அழகிலே மயங்கி அவருக்கு பிச்சையிடும்போது அவர்கள் அழகிலே மயங்கி நின்று விட்டார்கள் என்று இந்த முனிவர்கள் எல்லாம் கோபம் கொண்டு பெருமானை கொல்வதற்காக பல வழியிலே முயற்சி செய்தார்கள். அந்த வகையிலே யானையை அனுப்பி பெருமானை கொல்ல வேண்டும் என்று அனுப்பிய பொழுது அந்த யானையை கொன்று அதனுடைய தோலை உரித்து பெருமான் போர்த்து கொண்டார். அதுதான் கயம் தன்னை கொன்று உரி போர்த்தல் பாடி, அந்த செயலை, வீரச் செயலை நாம் பாடி, காலனை காலால் உதைத்தல் பாடி. காலனை காலால் உதைத்தது எல்லோருக்குமே தெரியும். மார்க்கண்டேய முனிவரை காப்பாற்றுவதற்காக இறைவன் யமனை காலால் உதைத்தது. அந்த வீரச் செயலையும் பாடி, இயைந்தன முப்புறம் எய்தல் பாடி. இந்த முப்புறங்கள் எல்லாம் அழிந்துபட்டது. அதாவது ஏற்கனவே நாம் படித்த அந்த முப்புறங்களை கொண்டு ஆகாயத்திலே மூன்று கோட்டைகளை கட்டி கொண்டு அந்த அசுரர்களெல்லாம் விண்ணோர்களுக்கும் மண்ணோர்களுக்கும் எல்லோருக்கும் துன்பங்களை விளைவித்த போது அவர்களை அழிக்க வேண்டி பெருமானே வந்தார். வந்தவர் ஓர் அம்பை எடுத்தார். அந்த அம்பை எய்யக்கூட இல்லை, தன்னுடைய நகைப்பினாலே, அதாவது சிரிப்பினாலேயே அந்த முப்புறங்களையும் அழித்தார். அந்த வீரச் செயலை பாடி, இயைந்தன முப்புறம் எய்தல் பாடி, இது எல்லாம் இந்த பெருமான் செய்த வீரச் செயல்களை குறிப்பது. அடுத்ததாக ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயம்தனை பாடி. நயம் என்பது இங்கே நயம் என்பது நன்மை என்று பொருள். அந்த வகையிலே இந்த ஏழைகளாகிய நம்ம எல்லாம், நம்ம பெருமானை பொறுத்தவரையிலே நாம் எல்லாம் ஏழைகள் தானே. அதனாலே இந்த ஏழைகளையும் ஒன்றுக்கும் பயன்படாத, எந்த வகையிலும் உதவாத அந்த நம் போன்ற உயிர்களையும் தான் ஆட்கொண்டு கொண்டான் பெருமான். எதற்காக? நமக்கெல்லாம் உய்வளிக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெருமான் நம்மை ஆட்கொண்டார். எனவே அந்த நன்மையினை பாட வேண்டும். அதனால் ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயம்தனை பாடி என்று சொல்கின்றார். பாடி நின்று ஆடி ஆடி, அப்படி அந்த பெருமானுடைய இந்த நன்மை தரக்கூடிய இந்த செயலை நாம் பாடி, அந்த பாடலுக்கேற்ப நாம் ஆடி, இங்கே ஆடி என்பது அவர்கள் இந்த நறுமணப் பொடியை இடிப்பதே ஒரு ஆடுகின்ற ஒரு நிகழ்ச்சியை போன்று ஒரு நளினமாக செய்கின்ற ஒரு செயலாக குறிப்பிடுகின்றார். அப்படி பாடலை பாடிக்கொண்டு பெருமானுடைய வீரத்தை போற்றி பாடி, நமக்கு எளிவந்தவனாக கருணையாளனாக அருள் புரிகின்ற தன்மையை பாடி நாம் ஆடுவோம். ஆடுவது என்பது இங்கே இடிப்பதையே ஆடுவது போல ஒரு நளினமான செயலாக நாம் செய்வோம் என்று சொல்லி, நாதற்கு சுண்ணம் இடித்தும் நாமே, நாதனாகிய நம் தலைவனாகிய அந்த இறைவனுக்கு நீராடும் பொருட்டு இந்த சுண்ணப்பொடியை நாம் இடிப்போம் என்று அந்த பெண் சொல்வதாக அமைந்த பாடல். அந்த வகையிலே இந்த பெருமானுடைய வீரத்தையும் சொல்லி அந்த பெருமானுடைய கருணையும் சொல்வதனாலே இந்த பாடல் இறைவனுடைய மரக்கருணையை தெளிவுபடுத்துவதாக சொல்கின்றார்கள். அதாவது மரக்கருணை என்றால் இறைவன் இரண்டு விதமான கருணையை நமக்கு உயிர்களுக்கு எல்லாம் செய்வார். ஒன்று அறக்கருணை, மற்றொன்று மரக்கருணை. அறக்கருணை என்பது இறைவனை போற்றி பாடி வணங்கி தன்னையே சரண் என்று அடைந்த அடியார்களுக்கு அவர்கள் வாழ் காட்டுகின்ற கருணை அறக்கருணை. மற்றொன்று இறைவனை எதிர்த்து இறைவனுக்கு தன்னுடைய உள்ள கிடக்கையை புரிந்து கொள்ளாமல் இறைவனை எதிர்த்தோ அல்லது பகைத்தோ செய்கின்ற பல செயல்களை எல்லாம் செய்கின்ற அவர்களையும் கூட இறைவன் அவர்கள் செய்த தவறுக்காக தண்டனை கொடுத்தாலும் அதை அப்படியே விட்டு விடாமல் அவர்களுக்கும் கருணை காட்டுவார் இறைவன். ராவணன் எப்படி கைலை மலையை பெயர்த்த பொழுது தன் கால் விரலால் அந்த மலையை அழுத்த அவன் அதிலே சிக்குண்டு கதறி தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டு சாமகானம் பாடி இறைவனிடம் மன்னிப்புக்கு வர இறைவன் அவனையும் மன்னித்து அவனுக்கு வாளும் நாளும் கொடுத்த செய்திகளெல்லாம் நாம் அறிவோம். அந்த வகையிலே செய்த தவறுக்கு தண்டனையை கொடுத்தாலும் கூட அதோடு அதை அவர்களை விட்டுவிடாமல் அவர்களுக்கும் கருணைப்பட புரியக்கூடியவர் பெருமான் என்பதை சொல்வதற்காக அந்த மரக்கருணை என்கின்ற அந்த சொல்லை பயன்படுத்துகின்றார்கள். அந்த வகையிலே இந்த பாடலானது இறைவனுடைய மரக்கருணையை காட்டுவதாக அமையப்பட்டுள்ளது. அந்த பாடலை நாம் பாடி அடுத்த பாடலுக்குள் செல்லுவோம். அயந்தலை கொண்டு சென்றாடல் பாடி அருக்கன் ஏயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொன்று உரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயைந்தன முப்பூரம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்தும் நாமே. ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயம்தானை பாடி நின்று ஆடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்தும் நாமே. இனி அடுத்ததாக 19வது பாடல். இந்த பாடலை பொறுத்தவரையிலே இறைவன் நம்முடைய பெரும் செல்வம் என்று போற்றி பாடுவதாக அமைந்த பாடல். இந்த பாடலை முதலிலே நாம் படிக்கலாம். அதன் பின்னர் அதனுடைய பொருளை அறிந்து கொண்டு அடுத்த பாடலுக்குள் செல்லலாம். வட்ட மலர்கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுண கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்தும் நாமே. வட்ட மலர்கொன்றை மாலை பாடி, பெருமானுக்கு மிக உயர்ந்த உகந்தது இந்த கொன்றை மாலை. எனவே பல இடங்களிலே இந்த கொன்றை மலரை கொன்றை மாலையை பற்றி இந்த திருமுறைகளிலே குறிப்பிடுவார்கள். அந்த வகையிலே இந்த பாடலிலும் வட்ட மலர் கொன்றை மாலை பாடி, சிவபெருமான் அணியக்கூடிய வட்ட வடிவமாக உள்ள அந்த கொன்றை மலர் மாலையை பற்றி பாடி, மத்தமும் பாடி, மத்தம் என்பது ஊமத்தம், ஊமத்தம் பூவை குறிப்பது. அந்த ஊமத்தம் பூவையும் அந்த மலரையும் நாம் பாடி, மதியும் பாடி, மதி என்றால் சந்திரன் என்பதை அறிவோம். அந்த மதி இங்கே பெருமானை பொறுத்தவரையிலே அந்த பிறை சந்திரனை அணிந்திருப்பதால் அந்த பிறையையும் நாம் பாடி, சிட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி, சிட்டர்கள் என்பதற்கு பெரியோர்கள் என்று பொருள். அந்த சிதம்பரம் என்று நாம் இப்பொழுது அழைக்கின்றோம் அல்லவா, அந்த சிதம்பரமானது தில்லை என்பது பழம் பெயர். அதனுடைய அந்த தில்லை நகரிலே பெரியோர்கள் எல்லாம் வாழ்கின்ற அழகிய அந்த தில்லை நகர், அந்த தில்லை நகரின் சிறப்பை அப்படி பாடி, சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி, அதாவது அந்த தில்லை நகரிலே இருக்கின்ற அந்த ஞான ஆகாயமாகிய அந்த ஞான சபை சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய அந்த சிற்றம்பலத்திலே எங்கள் செல்வமாகிய சிவபெருமான் எழுந்து நடனமாடி அருள் புரிகின்றார். அப்படிப்பட்ட அந்த செல்வத்தை நாம் பாட வேண்டும். அப்படி செல்வத்தை பாடி கட்டிய மாசுண கச்சை பாடி, இந்த மாசுண கச்சையின் மாசுணம் என்பது பாம்பு, கட்டிய மாசுண கச்சை என்றால் இறைவன் தன் இடுப்பிலே கட்டியிருக்கின்ற பாம்பை கச்சையாக இறைவன் கட்டி கொண்டிருக்கின்றான். அந்த பாம்பையும் பாடுவோம். கட்டிய மாசுண கச்சை பாடி கங்கணம் பாடி, பெருமான் அந்த கையிலே சுற்றி கட்டியிருக்கின்ற அந்த கங்கணத்தையும் நாம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும். இங்கே கவித்த கை என்பதற்கு மூடியுள்ள கை, பெருமான் தன் கையை மூடி இருக்கின்றார். அந்த மூடி இருக்கின்ற அந்த கை மேலே நின்று ஆடுகின்ற பாம்பு, கவித்த கைமேல் இட்டு நின்று ஆடும் அரவம் பாடி. அரவம் என்றால் பாம்பு. அந்த கவித்த கைமேல் பெருமான் அந்த கையை குவித்து வைத்திருக்கின்றார். அந்த கை மேலே நின்று ஆடுகின்ற அந்த பாம்பையும் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்தும் நாமே. அப்படிப்பட்ட இறைவனுக்கு, இதையெல்லாம் வைத்து கொண்டிருக்கின்ற அந்த இறைவனுக்கு நாம் இந்த நறுமணப் பொடியை இடித்து அந்த செயல்களை எல்லாம் பாடுவோம் என்று சொல்வதாக அமைந்த பாடல். இங்கே அந்த கவித்த கைமேல் என்று சொல்கின்ற அந்த, அதாவது தன்னுடைய மூடி வைத்திருக்கின்ற அந்த கைமேலே நின்று ஆடுகின்ற பாம்பு என்கின்றதானது திருப்புறம்பயம் என்கின்ற ஒரு தலத்திலே தன்னை வணங்குகின்ற ஒரு அடியவளுக்காக அந்த பெண்ணினுடைய கணவனை பாம்பு தீண்டிவிட்டது. அந்த பாம்பு தீண்டிய அந்த பெண்ணுடைய கணவனை இறைவன் காப்பாற்றுகின்றார். அப்படி காப்பாற்றி அந்த பாம்பையே இடுப்பில் தன்னுடைய கச்சையாகவும் கங்கணமாகவும் கட்டி கொண்டிருக்கின்றார். அந்த செய்தியை சொல்வதுதான் இந்த கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் என்பது. அந்த வகையிலே இந்த பாம்பையும் பாடுகின்றார்கள். ஏனென்றால் அந்த பாம்பு தன்னுடைய அடியவருக்கு, அந்த பெண்ணுடைய கணவனுக்கு தீங்கு செய்தாலும் கூட அதை காப்பாற்றி விட்டு அந்த பாம்பையும் கூட அதை தன்னுடைய இடுப்பிலே கச்சையாக கட்டி கொண்டார். அதே போல் அந்த கங்கணமாக கட்டி கொண்டிருக்கின்ற பாம்பானது தாருகாவனத்து முனிவர்கள் ஏவிய பாம்பு, அதையும் கொன்று அந்த பாம்பையும் பின்னர் அந்த பாம்பை பிடித்து தன்னுடைய கையிலே கங்கணமாக கட்டி கொண்டார் என்பதை சொல்வதாக அமைந்த பாடல் இது. அதனால் இறைவன் தங்களுக்கு பெரும் செல்வமாக விளங்குகின்றான் சிற்றம்பலத்திலே எழுந்தருளியிருக்கின்ற இறைவன் என்பதை நாம் சொல்லி அந்த ஈசருக்கு, அந்த ஈசனுக்கு, இறைவனுக்கு திருச்சுண்ணம் அந்த நறுமணப் பொடியை நாம் இடிப்போம் என்று இந்த பெண்கள் பாடுகின்றார்கள்.
பாடலை மறுபடியும் நாம் பார்க்கின்றோம். வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பல தெங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசூன கச்சை பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் கட்டிய மாசூன கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் மரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்தும் நாமே, ஈசற்கு சுண்ணம் இடித்தும் நாமே. அடுத்ததாக 20வது பாடல், இந்த பதிகத்தினுடைய நிறைவு பாடல் இது. இதிலே பெருமான் எப்படி எப்படியெல்லாம் இருக்கின்றார், பல்வேறு வேறுபாடுகளை எல்லாம், அது வேறுபட்ட பல்வேறு செயல்கள், பல்வேறு பொருள்கள் இப்படி இருக்கின்றவையெல்லாம் அதற்குள் தன்னை பொறுத்தவரையிலே எந்த வேறுபாடும் இல்லை என்பதை காட்டுபவர் என்பதை கூறுவதாக அமைந்த பாடல். இந்த பாடலுக்குள்ளே செல்லும் பொழுது நமக்கே அது விளங்கும். அந்த வகையிலே இந்த பாடலை நாம் பார்க்கின்றோம். வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு, மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு, சோதியும் இருள் ஆயினார்க்கு, துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு, பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு, பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு, ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. இதில் வரும் ஒவ்வொரு வரியிலும் பார்த்தால் ஒவ்வொன்றுமே இரண்டும் ஒன்றுக்கொன்று முற்றிலுமாக வேறுபட்டதாக இருக்கும். ஆங்கிலத்தில் ஆப்போசிட் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வகையிலே அமைந்த பொருள்கள். இந்த இரண்டு பொருள்களாகவுமே இருக்கக்கூடியவர் இறைவன். எனவே தன்னை பொறுத்தவரையிலே நம் போன்ற உயிர்களுக்கு, மனிதர்களுக்கெல்லாம் இவை வேறுபட்ட பொருள்கள், ஒன்றுக்கொன்று எதிர்ப்ப செயல் புரிகின்ற, எதிர்வினையாற்றுகின்ற பொருள்களாக நமக்கு தெரியும். ஆனால் இறைவனை பொறுத்தவரையிலே இந்த வேறுபாடு எதுவுமே தனக்கு கிடையாது, எல்லாமுமாய் தானே இருக்கின்றார் என்பதை சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு, அதாவது வேத நூல்களிலே கூறப்பட்ட பொருள்களாகவும் அதிலே இருக்கின்ற அந்த வேத பொருள்களை செய்வதற்கான அந்த யாகங்கள், வேதம் சில கருத்துக்களை கூறும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கும் அந்த யாகங்கள் எல்லாம் செய்து அந்த வேதத்தில் கூறப்பட்டுள்ள பொருள்களின்படி யாகங்களெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதாக கூறும். ஆனாலும் கூட அந்த வேதமாக இருப்பவனும் இறைவன், வேள்வியுமாக இருப்பவனும் இறைவனே என்பதை கூறுகின்றார். ஒன்று சொல்வது, மற்றொன்று செய்வது, இரண்டுமாக இருப்பவர் இறைவன். வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு, அப்படி இரண்டுமாக ஆனவருக்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு, அதாவது இறைவன் மெய்ப்பொருளாகவும் இருக்கின்றார், பொய்ப்பொருளாகவும் இருக்கின்றார். அதை மெய்ப்பொருளாக இருக்கின்ற இறைவனே பொய்ப்பொருளாக இருக்கின்றார் என்பது எப்படி சொல்கின்றார்கள் என்றால், தன்னையே முழுவதுமாக நம்பிக்கொண்டு இறைவன் மட்டுமே உண்மையானவர் என்பதை நம்பி வாழும் அடியார்களை பொறுத்தவர்கள் அவர்களெல்லாம் மெய்ப்பொருள்கள். ஆனால் இறைவன் இந்த பொருள்களுக்கு நம்மை படைத்ததற்கு, இந்த பொருள்களை படைத்ததற்கு இறைவன் காரணம் அல்ல என்று கருதுபவர்களும் இருப்பார்கள். இந்த மாயையிலே சிக்கிக்கொண்டு உலக இன்பத்திலே ஆழ்ந்து இறைவனை பற்றி உணராத, மெய்ப்பொருளாகிய இறைவனை பற்றி உணராத அந்த பொய்ப்பொருளாளர்களுக்கும் அப்படி இருப்பவர்களுக்கும் இறைவன் ஆண்டு கொண்டு உய்வளிப்பார் என்பது கருத்து. ஆகையினாலே இந்த மெய்மையும் பொய்மையும் ஆயினார். அப்படி மெய்மையாக இருப்பவர்களுக்கும் இறைவன் இருக்கின்றார், பொய்மையாளர்களுக்குள்ளும் இறைவன் இருக்கின்றார். அப்போ மெய்மையாகவும் பொய்மையாகவும் தானே இருக்கின்றார். தன்னை பொறுத்தவரையில் எந்த வேறுபாடும் கிடையாது என்கிறதை சொல்கின்றார். சோதியுமாய் இருள் ஆயினார்க்கு, அதே போல ஒளிமயமாகவும் இருளுமாகவும் இருக்கின்றவர் இறைவன். எப்படி ஒளியாகவும் இருக்க முடியும், இருளாகவும் இருக்க முடியும்? ஒளியாக இருக்கின்றது என்பது போல ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த ஞானத்தை பற்றி, இறைவனை பற்றி ஞானம் கொண்ட அந்த அறிவுடையவர்கள், மெய் அறிவுடையவர்களுக்கு ஒளி வழங்குகின்ற, ஒளியை கொடுக்கின்ற இறைவன். அதை பற்றி அறியாதவர்களுக்கு, அறிவற்றவர்களுக்கு அவன் இருளாகத்தான் இருப்பான். அப்படி சோதியுமாய் இருளுமாய் ஆயினார்க்கு துன்பமும் இன்பமும் ஆயினார்க்கு, துன்பமாகவும் இன்பமாகவும் இருக்கின்றவன் இறைவன். அது எப்படி இறைவன் துன்பமாகவும் இன்பமாகவும் இருப்பான்? அதாவது இறைவன் நமக்கு கொடுப்பது எல்லாமே இன்பத்திற்காகத்தான் என்றாலும் கூட, நாம் அந்த பெருமான் கொடுத்ததிலே நமக்கு எது இன்பம் என்று கருதுகின்றோமோ அதை மட்டும் இன்பம் என்றும், மற்றவற்றையெல்லாம் துன்பம் என்றும் நாம் கருதுகின்றோம். அப்படி அல்ல. இறைவன் நமக்கு செய்வது எல்லாமே இந்த ஊழ் வினையை நாம் ஏற்கனவே செய்திருக்கின்ற அந்த வினை தொகுப்பை கழிப்பதற்காக இன்பத்தையும் துன்பத்தையும் கொடுக்கின்றான். எனவே இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்றாகவே எண்ண வேண்டும் என்பதுதான் இங்கே வலியுறுத்தி சொல்லப்படுகின்ற கருத்து. ஆனால் மனிதர்களுக்கு அது விளங்காததுனாலே இன்பமாக இருக்கின்ற நேரத்தில் இறைவனை பற்றி நினைப்பதே இல்லை. துன்பம் என்று வருகின்ற பொழுது இறைவனை சாடுவது. இறைவன் நான் இந்த சாமியை இப்படியெல்லாம் கும்பிட்டேன், ஆனால் அவர் எனக்கு என்ன செஞ்சார்னு சொல்லி கேட்கிறது. எவ்வளவோ கொடுத்திருக்கின்றார் நன்மைகள், நல்ல உடம்பு, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள், நல்ல வசதி, இந்த உலக இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாம் கொடுக்கின்றார் இறைவன். அப்பொழுதெல்லாம் இறைவனை பற்றிய நினைவு வராது. ஆனால் ஏதோ ஒரு சிறு கஷ்டம், அந்த துன்பம், அந்த வினையை கழிப்பதற்காக இறைவன் நமக்கு கொடுக்கின்ற துன்பம், அப்படி அந்த துன்பத்தை அனுபவிப்பதனாலே நம்ம வினையை கழிக்க முடியும் என்கின்ற அந்த பொருளை புரிந்து கொள்ளாததினாலே துன்பம் என்று நினைக்கின்றோம். எனவே இறைவனை பொறுத்தவரையும் எல்லாம் நமது நன்மைக்காக, உயிர்களின் நன்மைக்காக, உய்வடைவதற்காக கொடுக்கக்கூடியதுதான். அந்த வகையிலே இன்பமும் துன்பமுமாய் இருக்கின்ற இறைவன் துன்பமும் இன்பமும் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு. அதே போல் பாதியுமாய் முற்றும், பாதி ஒரு பொருள், முற்றும் ஒரு பொருள். எப்படி ஒரு பொருள் பாதியாகவும் இருக்க முடியும், முழுதுமாகவும் இருக்க முடியும்? அதுவும் ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டது போலதான் அவரவர் அறிவிற்கேற்ப அவரவர் உணர்வுக்கேற்ப ஒரு பொருளை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ நாம் அறிந்து கொள்கின்றோம். அந்த வகையிலே பாதியும் முழுதுமாக இருக்கின்ற இறைவன். அடுத்தது பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு. அந்த பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு என்பதுக்கு, பந்தம் என்பது நமதுக்கு பாசம் என்று சொல்கின்றோம் அல்லவா? நம் உயிர்கள் எல்லாம் உறவினர்கள் மீதும் மற்ற பொருட்கள் மீதும் ஆசையை கொண்டிருக்கின்றன, பற்று கொண்டிருக்கின்றன. அதைத்தான் பந்தம் என்று சொல்கின்றார். அதே சமயம் வீடும் ஆயினார்க்கு, அப்படிப்பட்டு இருக்கிறவர்கள் செயல்பாடுகளிலும் இறைவன் இருந்தாலும் வீடு பேறு என்கின்ற அந்த பேரின்பத்தை, அந்த முக்தி இன்பத்தை அளிப்பவரும் அவரே. எனவே பாதியுமாய் அந்த முற்றுமாய் ஆயினார்க்கு, பந்தமும் வீடும் ஆயினார்க்கு, இப்படியெல்லாம் இருக்கின்ற இறைவன். அது மட்டுமல்ல, ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு. ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு என்றால் ஆதி முழு முதல் கடவுளே இறைவன், முடிவாக நிற்கின்றவனும் இறைவன். அதாவது உயிர்களையெல்லாம் இருக்கின்ற உயிர்களுக்கெல்லாம் அதற்கு தகுந்த வினைக்கேற்றவாறு உடல்களை படைத்து ஆதியிலே இருந்து இருக்கின்ற அவனை பொறுத்தவரையிலே இறைவனுக்கு தோற்றமோ அல்லது இறப்போ என்பது கிடையாது. தோற்றமும் முடிவும் இல்லாத இறைவன் உயிர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு ஒரு உடலை கொடுத்து தோற்றுவித்து அவர்கள் உடலை பறித்து கொண்டு இறுதியிலே அவர்களை தன்னிடம் ஒடுக்கிக் கொள்பவனும் அவனே. எனவே ஆதியுமாய் இருப்பவனும் அவனே, அந்தமுமாய் இருப்பவனும் அவனே. இந்த பாடலை பொறுத்தவரையிலே அந்த ஒளி இருள் என்கின்றது நான் முதலிலே சொல்லும்போது ஒளி என்பது அறிவு, இருள் என்பது அறியாமை. அதே போல் பாதி என்பது இந்த உயிர்களெல்லாம் தன்னுடைய, அதாவது அந்த ஆணவம் என்கின்ற அந்த மலத்தினாலே கட்டுண்ட உயிர்களெல்லாம் எந்த செயல் செய்தாலும் தான் செய்கின்றோம், தானே செய்கின்றோம் என்கின்ற எண்ணத்துடன் செய்கின்றது. அதுதான் பாதி என்று குறிப்பிடுகின்றார். முற்றும் என்பது அந்த ஆணவ மலம் நீக்கப்பட்ட உயிர்கள் இறைவனை சரணடைந்து இறைவன் திருவடி பேரின்பத்தை அடையும் என்பதனாலே அதை முற்றும் என்கின்றார்கள். அதே போல பந்தம் என்பது இந்த பிறப்பு நிலையையும், அந்தம் என்பது இந்த வீடு என்பது இந்த பிறவியானது நீங்கி பேரின்ப வாழ்வாகிய முத்தியை பெறும் நிலையை தான் அந்த பந்தமும் வீடும் என்பது. அதே போல ஆதி அந்தம் என்பதும் தோற்றத்தையும் முடிவையும் சொல்வது. இப்படி பல்வேறு பொருள்களெல்லாம் நம்மை பொறுத்தவரையிலே வேறு வேறு பொருள்களாக தோன்றினாலும் இறைவனை பொறுத்தவரையிலே அவை அனைத்தும் ஒன்றே என்று வலியுறுத்துகின்றது. அதை என்ன இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இறைவன் எல்லாமுமாய் இருப்பவன், அவன் முழுமைத்துவம் பெற்றவன், அதாவது பரிபூரண நிலையை கொண்டவன் இறைவன். மற்ற எந்த உயிர்களும் அந்த நிலையை அடைய முடியாது, அந்த தகுதியும் கிடையாது. எனவே இறைவன் எல்லாமுமாய் இருப்பவனும் அவனே, முழுமையாக இருப்பவனும் அவனே என்பதை வலியுறுத்துவதுதான் இந்த பாடல். அந்த வகையிலே இந்த பாடலை மறுபடியும் சிந்தித்து இதை நிறைவு செய்கின்றோம்.
வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியுமாய் இருள் ஆயினார்க்கு துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. இந்த அளவிலே இந்த திருப்பொற்சுண்ணம் என்கின்ற இந்த பதியமானது நிறைவு பெறுகின்றது. அடுத்ததாக நாம் திரு தெள்ளேணம் திரு கோத்தும்பி என்கின்ற பதியம் அடுத்தது பதியம் திருப்பொற்சுண்ணம் பதியத்திற்கு அடுத்து திரு கோத்தும்பி என்கின்ற அந்த பதியம், அதை பற்றி மீண்டும் அடுத்த பதிவிலே நாம் சிந்திக்கலாம். இந்த அளவிலே இந்த திருப்பொற்சுண்ணம் என்கின்ற இந்த பதியத்தை பற்றி நாம் எல்லாம் அறிந்து கொள்வதற்காக இறைவன் மாணிக்கவாசக பெருமான் மூலமாக நமக்கு அருளி செய்திருந்த அந்த கருணையை நம் மனத்திலே இருத்தி பெருமானுக்கும் மாணிக்கவாசகருக்கும் நன்றியை செலுத்தி பெருமானுக்கு மனம் மெய் மொழிகள் என்னும் முக்கரணங்களாலேயே வணக்கத்தையும் செலுத்தி இந்த நிலையிலே உங்கள் அனைவருக்கும் அடியானது பணிவான வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை சொல்லி நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.